ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் பகுதி 39, Part 39. இது வரைக்கும் ஒரு 38 பகுதிகளை போட்டு ஒரு பிளேலிஸ்டா கொடுத்துருவாங்க. சூப்பரா கெத்தா கவனிச்சு கேட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நீ மட்டும் படிச்சா போதுமா? உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? உங்களுடைய கருத்துகள், டவுட்ஸ் எதுனாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நான் அதை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு கட்டாயமா ரிப்ளை கொடுப்பேன். நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரு லைக் கொடுத்துங்க. நம்ம சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திருக்கிற மக்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கான முதல் வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? ஏரோசால் அப்படின்னு முதல் வார்த்தை கொடுத்துருக்கோங்க. ஏரோசால், அதுக்கு தூசு படலம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை. தூசு படலம், ஏரோசால். ஏரோசாலோட ஸ்பெல்லிங் என்ன? AEROSOL, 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 தூசு படலம். அடுத்த வார்த்தை போவோமா? வாங்க அடுத்த வார்த்தைக்கு. ஏரோசால் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏரோசால் டிரான்ஸ்மிஷன், வளித்தொற்று பரவல். வளித்தொற்று பரவல் அதாவது காற்றுல பரவக்கூடியது. Aerosol transmission, aerosol, AEROSOL, aerosol transmission, TRANS MISSION, aerosol டிரான்ஸ்மிஷன்னா என்ன நண்பர்களே? வளித்தொற்று பரவல். கரெக்ட், சூப்பரா கவனிச்சிருக்கீங்க. அடுத்த வார்த்தைக்கு போவோம். ஏரோஸ்டாட். ஏரோஸ்டாட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏரோஸ்டாட்டுக்கு வந்து மிதவை அப்படிங்கிறது அர்த்தம். Aerostat, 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 aerostat அப்படின்னா மிதவை. அடுத்த வார்த்தைக்கு போறோம். ஏரோஸ்டாட்டிக்ஸ். ஏரோஸ்டாட்டிக்ஸ் அதுக்கு வளிப்புள்ளியியல், வளிப்புள்ளியியல், காற்றழுத்தவியல். ஏரோஸ்டாட், ஏரோஸ்டாட்டிக்ஸ். ஏரோஸ்டாட்டிக்ஸ் அப்படின்னா வளிப்புள்ளியியல், வளிப்புள்ளியியல் அல்லது காற்றழுத்தவியல், காற்றழுத்தவியல். ஏரோஸ்டாட்டிக்ஸ். ஏரோஸ்டாட்டிக்ஸோட ஸ்பெல்லிங் என்ன? AEROSTATICS, STATICS, aerostatics, aerostatics, வளிப்புள்ளியியல் அல்லது காற்றழுத்தவியல், வளிப்புள்ளியியல் அல்லது காற்றழுத்தவியல், ஏரோஸ்டாட்டிக்ஸ். அடுத்த வார்த்தைக்கு கடந்து போறோம். ஏரோடாக்சிக், Aerotaxis, aerotaxis, உயிர் வழி இயக்கம், உயிர் வழி இயக்கம், aerotaxis. AEROTAXIS, AEROTAXIS, aerotaxis. உயிர் வழி இயக்கம், உயிர் வழி இயக்கம், அதாவது காற்று வழியா நம்ம உயிர் வந்து இயங்குது இல்லைங்களா, அதுதான். அடுத்த வார்த்தைக்கு கடந்து போறோங்க. ஏரோட்ரோபிசம், ஏரோட்ரோபிசம், அதுக்கு வழிநோக்கு வளர்ச்சி. ஏரோட்ரோபிசம் வழிநோக்கு வளர்ச்சி. ஏரோட்ரோபிசமோட ஸ்பெல்லிங் என்ன? AERO TRO PISM, AERO TRO PISM, aerotropism, வழிநோக்கு வளர்ச்சி. அடுத்த வார்த்தை போமா? ஏஸ்டட் வாட்டர், ஏஸ்டட் வாட்டர், காற்றூற்றிய நீர், காற்றூற்றிய நீர். ஓகேங்களா? Aerated water. AERSTED, AERSTED, aerated water. WATER, WATER, aerated water, காற்றூற்றிய நீர், காற்றூற்றிய நீர். அடுத்த வார்த்தை போமா? ஈஸ்கியூலின், ஈஸ்கியூலின், இது சூப்பரா இருக்கும். வாதுமை இனிப்பு சத்து, வாதுமை இனிப்பு சத்து, ஈஸ்கியூலின். ஈஸ்கியூலின் நம்ம ஸ்பெல்லிங் அதுக்கு எப்படி தெரியுமா எழுதிருக்காங்க? AESCULIN, AESCULIN. நம்ம ஈஸ்கியூலின் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஏவும் சேர்த்துக்கணும். ஈஸ்கியூலின் அப்படின்னாலும் AESCULIN, அதுதான் அதோட ஸ்பெல்லிங். ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ஈஸ்கியூலின் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்றோம். வாதுமை இனிப்பு சத்து, வாதுமை இனிப்பு சத்துனா ஈஸ்கியூலின். அடுத்த வார்த்தைக்கு கடந்து போறோம். சில வார்த்தைகளுக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் ஒரு மாதிரியும் ஸ்பெல்லிங் ஒரு மாதிரியும் இருக்கும். அதனாலதான் நான் ஸ்பெல்லிங் உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். கவனமா கேட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்த வார்த்தை போவோம். ஈசோஃபைல், ஈசோஃபைல் மாலை விரும்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈசோஃபைல், AESO PHILE, AESO PHILE, ஈசோஃபைல் அப்படின்னா மாலை விரும்பி. ஈசோஃபைல், AESO PHILE, ஈசோஃபைல் மாலை விரும்பி. அடுத்த வார்த்தை கடந்து போறோம் நண்பர்களே. ஈசோபியன், ஈசோபியன் உட்பொருட்சொல், உட்பொருள் சொல், உட்பொருள் சொல். ஈசோபியன், AESOPIAN, AESOPIAN, Aesopian. உட்பொருள் சொல், உட்பொருள் சொல் ஈசோபியன். அடுத்து ஈஸ்தட்டிக்ஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஈஸ்தட்டிக் இல்லைன்னா ஈஸ்தட்டிக்ஸ் எப்படின்னாலும் சொல்லலாம். அழகியல் சார்ந்த, அழகியல் சார்ந்த, அந்த பியூட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் ஈஸ்தட்டிக்ஸ். அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்துங்க. AESTHETICS, AESTHETICS, aesthetics இல்லைன்னா ஏஸ்தட்டிக்ஸ் எப்படினாலும் ப்ரொனவுன்ஸ் பண்றவங்களுடைய வசதியை பொறுத்து. ஆனா அது ஈஸ்தட்டிக்ஸ் தான், ஏ முன்னாடி வரும். அழகியல் சார்ந்த அப்படிங்கிறதுக்கு ஈஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது பொருள். அடுத்த வார்த்தை ஈஸ்தட்டிக் ஆர்ட்ஸ். ஈஸ்தட்டிக் ஆர்ட்ஸ் அழகியல் கலைகள், அழகியல் கலைகள் கவின் கலைகள், அழகியல் கலைகள் கவின் கலைகள். Aesthetic arts, AESTHETICS, ARTS, aesthetic arts, AESTHETIC ARTS, arts. அழகியல் கலைகள் கவின் கலை, அழகியல் கலைகள் கவின் கலை. அடுத்த வார்த்தைக்கு போவோம். Aesthetic pleasure, aesthetic pleasure அழகின்பம், அழகின்பம், aesthetic pleasure. AESTHETIC, AESTHETIC, aesthetic pleasure. PLEASURE, PLEASURE, aesthetic pleasure அழகின்பம், அழகின்பம், aesthetic pleasure அழகின்பம். Aesthetic sense, aesthetic sense. இதுக்கு நிறைய வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க, கவனமா கேட்டு மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஈஸ்தட்டிக் சென்ஸ் அப்படிங்கிறதுக்கு அழகியல் உணர்வு, முருகியல் உணர்வு, அழகுணர்வு. அழகியல் உணர்வு, முருகியல் உணர்வு, அழகுணர்வு. அழகியல் உணர்வு, முருகியல் உணவு, அழகுணர்வு. Aesthetic sense, AESTHETIC, aesthetic sense. SENSE, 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 SENSE. ஓகேங்களா? ஈஸ்தட்டிக் சென்ஸ் அப்படின்னா அழகியல் உணர்வு, முருகியல் உணவு, அழகுணர்வு. இத்தனை மூணு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, கவனப்படுத்திங்க.
Aesthetic value, aesthetic value முருகியல் மதிப்பீடு, முருகியல் மதிப்பீடு. ஈஸ்தட்டிக் வேல்யூனா முருகியல் மதிப்பீடு. AESTHETIC aesthetic value, VALUE VALUE aesthetic value, முருகியல் மதிப்பீடு, முருகியல் மதிப்பீடு. அடுத்த வார்த்தை கடந்து போறோம், கவனப்படுத்திங்க. ஈஸ்திட்டீஷியன், ஈஸ்திட்டீஷியன் அழகு கலைஞர், அழகு கலைஞர். ஈஸ்திட்டீஷியன் அழகு கலைஞர், ஈஸ்திட்டீஷியன் அழகு கலைஞர். அவரோட ஸ்பெல்லிங் பார்த்துருமா? AESTHETICIAN, AESTHETICIAN, aestheticien அழகு கலைஞர். Aestivation of floral parts, aestivation of floral parts, புழுவு பொழுங்கு, புழுவு பொழுங்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன வார்த்தைன்னே தெரியலங்க, தமிழ் வார்த்தை தானே, கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா தான் இருக்கு. புழுவு பொழுங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Aestivation of floral parts. Okay, AESTIVATION aestivation, AESTIVATION aestivation of OF floral, FLORAL floral parts, PARTS PARTS aestivation of floral parts. புழுவு பொழுங்கு, புழுவு பொழுங்கு. அடுத்த வார்த்தைக்கு சொல்றேங்க. ஈஸ்திரியோஸ்கோப், ஈஸ்திரியோஸ்கோப் வானிலை வெப்ப அளவி. ஈஸ்திரியோஸ்கோப் வானிலை வெப்ப அளவி. ஈஸ்திரியோஸ்கோப்போட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. AETHRIO, AETHRIO, SCOPE, SCOPE aethrioscope, AETHRIO aethrio, S எத்ரியோ, எத்ரியோ, SCOPE எத்ரியோஸ்கோப். அது எத்ரியோஸ்கோப், ஆனா ஈத்ரியோஸ்கோப் அப்படிதான் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுமா. AETHRIO SCOPE வானிலை வெப்ப அளவி, எத்ரியோஸ்கோப். அடுத்த வார்த்தை போறோம். இட்டியாலஜி, இட்டியாலஜி நோய் காரணி அப்படின்னு சொல்றாங்க. இட்டியாலஜி, இட்டியாலஜி இல்லைன்னா எட்டியாலஜி அந்த மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். AETIOLOGY, AETIOLOGY etiology or etiology, AETIOLOGY etiology or etiology. நோய் காரணி, நோய் காரணி. அஃபெப்ரைல், காய்ச்சலற்ற அல்லது குற்றச்சாட்டு, காய்ச்சலற்ற அல்லது குற்றச்சாட்டு. Afebrile, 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 காய்ச்சலற்ற அல்லது குற்றச்சாட்டு. அடுத்த வார்த்தை கடந்து போறேங்க. அஃபினோ, அஃபினோ, வைரஸ் சுரப்பி அல்லது நச்சியம், வைரஸ் சுரப்பி அல்லது நச்சியம். அஃபினோ, AFENO, அஃபினோ, AFENO, அஃபினோ, வைரஸ் சுரப்பி அல்லது நச்சியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான வார்த்தை. அடுத்த வார்த்தை கடந்து போறோம். அஃபபிள், அஃபபிள் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அஃபபிள் நல்லியல்பான, அஃபபிள் அப்படின்னா நல்லியல்பான, AFF ABLE, affable, AFF ABLE, நல்லியல்பான, அஃபபிள். அந்த அஃபபிளுக்கு அடுத்த வார்த்தைக்கு கடந்து போறோம். Affair, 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 AFFIR, AFFIR, affair. இதுக்கு நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா சொல்றேன், கவனமா கேட்டுங்க. அஃபர் அதுக்கு அலுவல், குறிப்பிடத்தக்க நடப்பு அல்லது செயல், செய்கை, நிகழ்ச்சி, நிலை, பொது செய்தி. இத்தனை கொடுத்துருக்காங்க, கவனமா கேட்டுங்க. திரும்ப ஒரு வாட்டி சொல்றேன். அஃபர், AFFAIR, அலுவல், குறிப்பிடத்தக்க நடப்பு, செயல், செய்கை, நிகழ்ச்சி, நிலை, பொது செய்தி. அஃபேர். இந்த வார்த்தைக்கு தான் இத்தனை வார்த்தைகள். AFFAIR, அதுக்கு தான் அது. ஓகேங்களா? அடுத்த வார்த்தை கடந்து போறோம். அஃபர் டி கர், அஃபர் டி கர், காதல் நிகழ்வு. அஃபர் டி கர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காதல் நிகழ்வு அப்படிங்கிறது அர்த்தமா கொடுத்துருக்காங்க. Affair, AFFAIRE, AFFAIRE, affair. அதுக்கப்புறம் D DE coeur, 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 affaire de coeur, AFFAIRE, affaire, D DE coeur, COEUR, affaire de coeur. காதல் நிகழ்வு, காதல் நிகழ்வு இந்த வார்த்தைக்கான அர்த்தம். அடுத்த வார்த்தை போமா? அஃபெக்ட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அஃபெக்ட், AFFECT, AFFECT. அஃபெக்ட்னா தாக்கம். அஃபெக்ட்னா என்ன நண்பர்களே? தாக்கம். அஃபெக்ட்ங்கிறதுக்கு தாக்கம் அப்படிங்கிறது பொருளா கொடுத்துருக்காங்க. இந்த அஃபெக்ட் தாக்கம். இதோட இன்னையோட வீடியோவோட எண்டுக்கு வர்றவங்க. நீங்க பண்ண வேண்டியதா ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணணும்? நல்லா படிங்க, நல்லதே படிங்க, தேடி தேடி உங்களுக்கான விஷயங்கள்லாம் நல்லா படிச்சுட்டே இருங்க. நீங்க மட்டும் படிச்சா போதுமா? உங்களை மாதிரியே படிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்க இருக்காங்க?
உங்க பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, எதிர்த்த வீட்டுல இருப்பாங்க, உங்களுடைய சோஷியல் கனெக்ட்ல இருப்பாங்க, ரிலேட்டிவா கூட இருப்பாங்க. இல்லைன்னா லைப்ரரி போறீங்களா, அங்க படிக்க வர நண்பரா இருப்பாரு. அவர் எல்லாருக்கும் நீங்க நல்லா படிச்சதை சொல்லி கொடுங்க. நம்ம சேனலோட லிங்க்ஸ்லாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களும் அந்த ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்கு உதவியா இருங்க. உங்களோட கருத்துக்கள், கமெண்ட்ஸ் எதுனாலும் நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் லீவ் பண்ணுங்க. நான் படிச்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பா கொடுப்பேன். நம்ம வீடியோஸ் நிறைய போட்டுட்டே வரோம். உங்களுடைய வரவேற்பை பொறுத்து தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் கொடுக்கறத பத்தி யோசிப்பேங்க. அதனால வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் கொடுத்துங்க. கணித பகுதி வந்து நம்ம எளிமையா பேப்பர் பென் இல்லாம எப்படி போடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளேலிஸ்டே போட்டு குட்டி குட்டி வீடியோவா ஷார்ட்ஸா போட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். அதையும் கவனமா கேட்டு உங்களுக்கான கணக்குகளை எப்படி எளிமைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய பேர். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, சரிங்களா? இன்னொரு வீடியோல கெத்தா வந்து உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நல்லா படிங்க, சூப்பரா கெத்தா மனசை விட்டுறவே விட்டுறாதீங்க. அரசு பணி நம்மளுடைய ஒரே கனவு. இணையத்துல படிப்போம், இணைந்தே படிப்போம். உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பாக்குறேங்க. பாய்.